ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து பெரிய பெரிய பியூட்டி பார்லர்லலாம் நிறைய சினி ஆக்டர்ஸ் போய் ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு வந்துடுறாங்க. அவங்க முடியெல்லாம் நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது. ஆனால் நம்ம என்ன தான் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணாலும் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது. அந்த சீக்ரெட்டை தாங்க இன்றைக்கி நம்ம கண்டுபிடிச்சி ஹேர் டையாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், இதில் சேர்த்துருக்க முக்கியமான பொடி என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் வச்சு இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஹேர் டைக்கு ஒரு டிகாஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். அது என்னன்னு பாருங்கள். இது என்னென்னு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இது என்னென்னா வடிகஞ்சி தாங்க. சாதம் வடித்த கஞ்சி தான் எடுத்திருக்கேன். இதையே வடிகட்டிக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் ரைஸ் எல்லாம் உள்ளே கிடக்கு, அதனால வந்து நான் வடிகட்டிக்கிறேன். ஆடையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால நான் வடிகட்டிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வடிகஞ்சி தான் எடுத்திருக்கோம். வடிகஞ்சியை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த வடிகஞ்சி வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லதுங்க, அதனால தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம எப்படி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த வடிகஞ்சியோட காஃபி பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, 2 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ 2 ரூபாய் பேக்கெட்டில் 2 பேக்கெட் சன்ரைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா திக்காக இருக்குது. இதுதான் நமக்கு டிகாஷன். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறதுக்கு இப்போ இதில் தான் நம்ம ஹேர் டையை ரெடி பண்ண போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ 2 பொடியை தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். அது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம்னா செம்மையாக நமக்கு ரிசல்ட் தரப்போகுதுங்க. இங்கே பாருங்கள், மருதாணி பொடி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் பொடி வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும், அதனால் நம்ம நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கிட்டோம். அவ்வளவுதாங்க. இந்த 2 பொடி தான். இந்த 2 பொடி கூட இன்னும் ஒரு பொடியை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா டிகாஷன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு கஞ்சி தண்ணி யூஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக காஃபி டிகாஷன் நம்ம ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணும் பொழுது ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா கலந்துடலாம். எவ்வளோ ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக நமக்கு வருது பாருங்கள். மருதாணி பொடி, நெல்லி பொடி, இதை ரெண்டை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதில் இது எல்லாமே நல்லா ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு சில மருதாணி பொடிகள் வந்து கலரே கொடுக்காது. என்னதான் நம்ம மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணாலும் கலரே வராது. அதனால் நீங்கள் நல்ல ஒரிஜினல் மருதாணி பொடியாக நெல்லிக்காய் பொடியாக பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா தான் நல்லது. நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லைன்னா ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கஞ்சி தண்ணியை நம்ம ஆட் பண்ணதுனால நல்ல ஒரு எப்படி ஒரு ஸ்மூத் கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட வந்து ஒரே ஒரு பொடியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா கத்தா பொடி தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த கத்தா பொடி வந்து ஒரு வகை மரப்பட்டையிலேருந்து எடுக்கக்கூடிய பொடி தான். இது வந்து நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். எவ்வளோ உங்களுக்கு வெள்ளை முடி இருந்தாலும் இந்த கத்தா பவுடரை யூஸ் பண்ணி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது ஒரு செம்மையான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த பொடி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துக்கணும், அதிகம் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த கத்தா பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு வந்து எடுத்து வச்சிருக்க கஞ்சி தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி முந்தின நாள் நைட்டே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணக்கூடாது. கத்தா பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம விட்டுறணும். நம்ம எவ்வளவோ மெத்தடில் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஒரு சிலருக்கு ரிசல்ட் கிடைக்கும், ஒரு சிலருக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் இந்த ஹேர் டை அப்ளை பண்ணால் அவங்க முடி வந்து நல்லா கருகருன்னு மாறிடுங்க. நீங்கள் கெமிக்கல் ஹேர் டையை அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா முடி வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். நிறைய பார்லரில் வந்து ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அப்ளை பண்ணுறது மட்டும் டக்குன்னு கருப்பாயிருது. இதே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணோம்னா கலர் கிடைக்கவே மாட்டேங்குது. அதுக்கு காரணமே இந்த கத்தா பவுடர் தாங்க. இந்த கத்தா பவுடரை பயன்படுத்தி தான் பார்லரில் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதனால தான் அவங்க அப்ளை பண்ணால் நல்லா கருகருன்னு முடி மாறிடுது. டை அடித்த மாதிரி, அதாவது கெமிக்கல் டை அடித்தது மாதிரியே அவங்களுடைய ஹேர் வந்து மாறிடுது. கண்டிப்பாக அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்படியே ஓவர் நைட் தான் வைக்க போகிறோம். இதை இப்போயே நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து இதை அப்படியே 24 ஹவர்ஸ் அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணணும்.
இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. ஏன்னா இது நாளைக்கு இங்கெல்லாம் இது நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வந்துடும் நமக்கு. இப்போ பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. எந்த அளவுக்கு நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக ஒரு ஹேர் டை ரெடியாக போகுது பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதை நாளைக்கு எடுத்து பார்க்கும்பொழுது அந்தளவுக்கு நல்லாவே சேஞ்ச் ஆகி செம்மையான ஒரு ஹேர் டையாக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடி இப்படியே வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் இதை எடுத்து பார்க்கலாம் எப்படி நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. நம்ம ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம். 12 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்ட்டு. பாருங்கள் ஹேர் டை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி தாங்க நீங்கள் கத்தா பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா சேஞ்ச் ஆகும். அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி தான் பார்லர்லலாம் அவங்க வந்து வர கஸ்டமருக்கு இந்த மாதிரி தான் அவங்க ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி விட்றாங்க. அதனால தான் அவங்க முடி நல்லா கரு கருன்னே இருக்குது. நல்ல ஒரு டை வந்து ஹேரில் அப்ளை பண்ண மாதிரி இருக்குது. அவ்வளோ எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்பொழுது நல்லா க்ரீன் கலரில் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தா நல்லா கரு கரு கருன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. இதை நம்ம உடனே ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணுறது கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணணும். அப்போ ஏன்னா நம்ம கையில் அந்த அளவுக்கு இது வந்து பிடிச்சிரும். பிடிச்சதுன்னா சுத்தமாக போகாது. அதனால் நல்லா க்ளவுஸ் போட்டுட்டு ஒரு ப்ரஷ் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரஷ் வச்சு தான் இந்த ஹேர் டையை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹார்ஸ் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமேட்டு உங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேஸ்க்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக உங்கள் முடியில நல்லா பிடிக்கும். நல்லா வந்து கலரை வந்து சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். கண்டிப்பாக கத்தா பவுடர் வச்சு இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கையில் அப்படியே அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலும் இப்படி தாங்க இருக்கும். நல்லா நம்ம முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். நல்லா கருகரு மாறுறது இல்லாமல் நல்லா ஷைனிங் கொடுக்கும். சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி என் கையில் தொட்ட உடனே எப்படி பிடிக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் செம்மையான ஹேர் டையாக இருக்குது.
இதை வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். தலை ஃபுல்லாக ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதில் வந்து அவரி பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. அவரி பொடியை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இதுவே இல்லை எங்களுக்கு கொஞ்சம் தான் நரைமுடிகள் இருக்குது, இளநரைகள் இருக்குது அப்படின்றவங்க இதை வந்து அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே நீங்கள் இதில் ஆட் பண்ண வேணாம். உங்களுக்கு ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னா கஞ்சி தண்ணி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டீ டிகாஷன் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா லெமன் ஆஃப் எடுத்து பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்கள் என் கை எப்படி இருக்குன்ட்டு நல்லா வந்து கையில் வந்து பிடிக்குது. இதே நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹார்ஸ் அப்படியே விட்டோம்னா செம்மையாக வந்து கலர் வந்து பிடிச்சிரும். நிறைய பியூட்டி பார்லர்லாம் இதான் பண்ணுறாங்க. அவங்க சீக்ரெட் என்னன்னு நமக்கு தெரியாமே இருக்குது. ஆனால் இதுதாங்க சீக்ரெட்டு. இந்த கத்தா பவுடரை பயன்படுத்தி அவங்க ஹேர் டை வந்து ரெடி பண்ணி ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு எல்லாம் அப்ளை பண்ணி விட்றாங்க. நான் அவங்களுடைய ஓனாக நாங்கள் ரெடி பண்ணுறோம் ஹேர் டை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த மாதிரி தான் அவங்க ரெடி பண்ணுறது. இந்த மாதிரி ரெடி பண்ணி தான் அவங்க ஹேரில் அப்ளை பண்ணி விட்றாங்க. நல்லா பிளாக் கலரில் மாறிடுது. இதை வந்து நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி சூப்பராக ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.